அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்கள் தங்களுடைய நியமன பாடத்தை மாற்றிக்கொள்ள முடியுமா என்பது சம்பந்தமாக பல ஆசிரியர்கள் கேட்கப்பட்ட வினாவுக்கு விடையாக நான் இந்த தகவலை முன்வைக்கின்றேன். அந்த வகையில் இலங்கை ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்படுகின்ற போது ஏதாவது ஒரு நியமன பாடத்தை அடிப்படையாக கொண்டு ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள். உதாரணமாக ஆரம்ப பிரிவு, ஆங்கிலம், தமிழ் மொழி, கணிதம், இப்படி ஏதோ ஒரு பாடத்தை பேஸ் பண்ணி தான் அந்த நியமனம் வந்து வழங்கப்படும். வர்த்தமானி அறிவித்தல் அல்லது பத்திரிகை விளம்பரங்கள் அது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த தகமையின் அடிப்படையில் இந்த ஒரு அவர்கள் குறிப்பிடுகின்ற பாடத்தை கற்பிப்பதற்குரிய அடிப்படை தகமை இருக்கின்ற அனைவரும் அந்த பாடத்துக்கு விண்ணப்பிக்க முடியும், பரீட்சை எழுத முடியும், நேர்முகத் தேர்வில் அவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். இவ்வாறு தெரிவு செய்யப்படுவது விண்ணப்பங்கள் கோரப்படுகின்ற போது நாட்டில் குறித்த பாடத்தை கற்பிக்கின்ற ஆசிரியர்களுக்கு நிலவுகின்ற ஆசிரியர் வெற்றிடங்களை அடிப்படையாக கொண்டதாக அமையும். எனவே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நிலவுகின்ற வெற்றிடங்களுக்கு அமைவாக ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டவர்களை பிரிதொரு தொகுதியில் அதனுடைய நியமனங்களை மாற்ற முடியாத காரணம் கொண்டும் சிலர் தவறான கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அதாவது மாற்ற முடியும் என்று சொல்லி, அப்படி எக்காரணம் கொண்டும் வழங்கப்பட்ட நியமன பாடத்தை மாற்ற முடியாது. பல சுற்றறிக்கைகள் மூலமாக இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சில நேரங்களில் குறிப்பிட்ட ஒரு பாடத்தை, அதாவது நியமன பாடம் இல்லாத ஒரு பாடத்தை சில ஆசிரியர்கள் கற்பிக்கக்கூடிய தகமையை கொண்டிருக்கின்ற போது அந்த பாடசாலையில் குறித்த பாடத்தை கற்பிப்பதற்கு ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுகின்ற போது உங்கள் பாடசாலையின் அதிபரின் அனுமதியுடன் நீங்கள் அந்த குறித்த பாடத்தை கற்பிக்க முடியும். ஆனால் அவ்வாறு கற்பிக்கின்ற போது உங்களுடைய நியமன பாடத்தில் நீங்கள் நிபுணத்துவம் பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் குறைந்து விடுகிறது என்பதை நீங்கள் அவதானித்தில் அவதானத்தில் கொள்ளுங்கள். ஏனெனில் எதிர்காலத்தில் உங்களுடைய நியமன பாடம்தான், நியமன பாடம் அதனுடைய கற்பித்தல் திறமை, நீங்கள் அந்த பாடத்தில் சாதித்தவைகள், இதுதான் உங்களுடைய ப்ரொமோஷன்ஸ் அல்லது வேறு சேவை போட்டி பரீட்சையில் அல்லது ஏதாவது சேவைக்கு நீங்கள் தரமுயர்த்தப்படுவதற்கு அடிப்படையாக அமையும். எனவே நீங்கள் முழு நேரமாக உங்களுடைய நியமன பாடத்தை கற்பிப்பதற்கு முடிந்தவரை முயற்சி செய்வது உங்களுடைய எதிர்கால தொழில் வளர்ச்சிக்கு உங்களுடைய நியமன பாடத்தின் அடிப்படையில் ஒரு உயரிய தொழில் அந்தஸ்தை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் நியமனம் பெற்ற பாடத்தை பாடத்தில் ஒரு வளவாளராக உருவாகக்கூடியவாறு உங்களுடைய கற்பித்தலை திட்டமிட்டு மேற்கொள்வது அவசியமாகிறது என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றேன். மேலும் இவ்வாறான ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். இத்தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமாக இருந்தால் இதனை இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.